Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கடன் கவலைகள் பறந்தோடும் ஆவணி மாத பிரதோஷம், கடன் நீங்கி உடனே செல்வந்தராக இந்த சிவ மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அற்புதமான ஆவணி மாத பிரதோஷம் ஆகஸ்ட் இருபத் இருபதாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. ஒரு அற்புதமான ஆவணி பிரதோஷத்தை நீங்கள் தவற விடாதீங்க. இன்றைய தினம் நிச்சயமாக நீங்கள் சிவ வழிபாட்டையும் அந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த சிவ மந்திரத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நீங்கி செல்வந்தராவது உறுதி. நிச்சயம் சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன் பிரச்சனைகளும் நீங்கும். இதை வந்து அந்த பிரதோஷ காலமாகிய அந்த நாலு முப்பது மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து சொல்லுங்கள். கோவிலில் இருந்து சொன்னாலும் சரி, வீட்டில் இருந்து சொன்னாலும் சரி, உங்களுக்கு அதே பலன்தான் கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த சிவமந்திரம் ஒரு வரி மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷம் புதன்கிழமை வருகின்றது. அற்புதமான ஒரு நாளில் அமைந்துள்ளது இந்த பிரதோஷம். இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் சிவன் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அது வந்து உங்களால் கோவிலுக்கு போய் விரதம் இருந்து செஞ்சாலும் சரி, அல்லது வீட்டிலேயே நம்ம எளிமையாக சிவன் படம் எல்லோருமே வச்சுருப்போம், குட்டி லிங்கமாவது நம்ம கண்டிப்பாக வச்சுருப்போம். அதன் முன்பு ஒரு விளக்கு ஏற்றி சிவபெருமானை மனதிற்குள் நினைத்து இந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டாலும் சரி, நிச்சயமாக பலன் கிடைக்கிறது என்னவோ ஒரே மாதிரி தான். அந்த சிவபெருமான் இதற்கு பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டார். நீங்கள் ஓம் நமசிவாய அப்படின்னு இந்த பிரதோஷத்தன்னைக்கு ஒரு முறை சொன்னால் கூட நிச்சயம் உங்களுக்கு அவ்வளவு நன்மைகளையும் வாரி வழங்குவார் நம்ம ஈச பெருமான். நம்ம இப்போ கோவிலுக்கு போகிறீங்க விரதம் இருந்து அப்படின்னா அபிஷேகத்தை கண்குளிர காணுங்கள். இந்த ஆவணி பிரதோஷ அந்த அபிஷேகம் காண்பது சிவன் கோவிலுக்கு சென்று அப்படின்றது மிக மிக ஒரு புண்ணியங்களையும் நல்ல ஒரு நன்மைகளையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும், சர்வ தோஷங்களையும் நீக்கும். உங்களால் முடிஞ்சால் அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கி கொடுங்க. வில்வ இலை வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. அதே போல் நந்தி பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி, பத்து ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கி படைச்சாலும் சரி, நிச்சயம் உங்களுக்கு அந்த நந்தி பகவானின் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம அந்த நேரத்தில் கோவிலில் அமர்ந்து நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரம், கோவிலுக்கு போகிறவங்க கோவிலில் அமர்ந்து சொல்லுங்கள், வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி வீட்டில் இருக்கவங்க சொல்லலாம். அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே. இந்த அற்புதமான மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே விசேஷம். இந்த சிவன் கோவிலில் அமர்ந்து நூற்றி எட்டு முறை சொல்வது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சக்தியை உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்கள் மனதிற்குள் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியையும் அந்த மனக்குழப்பம் யாவையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம். அப்படி உங்களால் முடியலன்னா வீட்டில் நம்ம சொன்ன மாதிரி அந்த நாலரை டு ஆறு நீங்கள் விளக்கு ஏற்றி சிவபெருமான் முன்பு நின்று நீங்கள் இந்த மந்திரத்தை வீட்டிலேயே சொல்லலாம்.
இந்த ஆவணி மாத பிரதோஷத்தன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானின் அருள் கடாட்சமும் அந்த நந்தி பெருமாளின் அருள் கடாட்சமும் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். அனைத்து விதமான கடன்களும் நீங்கி மிகப்பெரிய செல்வந்தராவது உறுதி. இந்த ஆவணி பிரதோஷத்தில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக நீங்களே எதிர்பார்க்காத பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சிவபெருமானால் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்ல மறக்காதீங்க. நீங்கள் வேறு எந்த இடத்துல வேலைக்கு போகிற இடத்துல இருந்தாலும் சரி, பூஜை அறையிலேருந்து தான் சொல்லணும், கோவிலேருந்து தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. வேறு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களால் எத்தனை டைம், குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள், அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சிவனின் மந்திரத்தை பிரதோஷ நாளன்று எத்தனை முறை சொன்னாலும் நம்மளுக்கு வந்து சந்தோஷம்தான் கிடைக்கும். ஓம் நம சிவாய. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.